சே மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தா ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க, ப்ரொலாங்டு க்ரானிக் ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகிடுது. நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் மெடிசனில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், it is basically பித்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்க இல்லைன்னா வாதம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு தூக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸ் வரும்.
ஸோ நிறைய பேருக்கு இப்போ வந்து இந்த லைட் ஸ்லீப் அப்படின்னு இருக்கும். டக்குனு சவுண்டு வந்தால் எழுந்துருவாங்க. பின் திருப்பி அவங்களால ஒரு தூக்கத்தை வந்து புல் பண்ணி தூங்குறதுக்கு ஒரு சர்டன் டைம் எடுத்துரும்ல.
கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த லைட் ஸ்லீப் இருக்குது அப்படின்னு சொன்னாலே வாத டைப்புன்னு சொல்லுவோம். ரொம்ப வாதம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, நிறைய பேர் மொபைல் பார்த்துட்டே தான் தூங்குறீங்க, ரீல்ஸ் பார்க்குறோம், ஷார்ட்ஸ் பார்க்குறோம், நியூஸ் பார்க்குறோம், இந்த மாதிரி விஷயம் அதிகமாக பார்க்குறவங்க இருக்காங்க. ஸோ நம்ம தூங்கும் போது எப்படி தூங்கணும், எதுக்காக தூங்கணும்? ஃபஸ்ட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு. அப்போ மனசு அமைதியாக இருந்தானே அந்த ரீசார்ஜ் முழுசாக நடக்கும். மசாலா போட்டு ஸ்பைஸியாக சாப்பிட்றது, பிரியாணி, பீரியட்ஸுக்கு கொஞ்சம் ஒரு பத் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நாள் முன்னாடியே இருந்தே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் சில விமென்க்கு. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி மெனோபாசல் டைமில், பீரியட்ஸ் நிற்க போகிற டைம்லேயும் இந்த பிரச்சனை வந்து தூக்கமின்மை வந்து பார்ப்பாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி வச்சுருக்கும் போது நீங்கள் ரிலாக்ஸ் ஆகாமல் அந்த இமோஷனோட தூங்குவோம். அப்போது அந்த இமோஷன் தான் நம்மளுக்கு பதியும். சரி, நல்ல விஷயமா இருந்தால் ஓகே, பட் சில விஷயங்கள் நம்மளை வந்து அவுட் ஆஃப் the வே போ யோசிக்க வைக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து தேவையில்லாத thoughts before the sleep. Heat அதிகமாச்சு அப்படின்னு சொன்னாலே ஏர்லி கிரேயிங், சீக்கிரமாக கண்ணாடி போடுறது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்லாம் பெரிய கண்ணாடி போட்டுக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இதுதான். நைட்டு நம்ம ரொம்ப லேட்டாக தூங்கும் போது லிவர் வந்து டேமேஜ் ஆகிறதுனால கண்ணு, லிவர் அண்ட் கண்ணு கனெக்டட் ஆர்கன் அக்யூபங்க்சர் சயின்ஸ் படி. அப்போது இந்த பித்தம் சரியில்லைன்னா கண்ணு வந்து பார்வையில் குறைச்சல்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ நிறைய பேருக்கு இப்போ வந்து இந்த தூக்கம் இன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ப- அஹ் பரவலாகவே பேசிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு உங்களோட இந்த கிளினிக்கல் இதில் என்ன பேர் ஃபஸ்ட்டு?
இன்சோம்னியான்னு சொல்லுவோம். தூக்கம் வராமல் இருப்பாங்க. அதாவது படுத்துருவாங்க, ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு படுக்கிறாங்க இல்லை பத்து மணிக்கு படுத்தாலும் அவங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை இன்னும் லேட்டாக கூட ஆகலாம். இதே இன்னும் சிலருக்கு வந்து தூங்கிடுவாங்க, படுத்தோடனே தூங்கிடுவாங்க. ஆனால் கரெக்டாக கொஞ்சம் நேரம் கழித்து முழிச்சிடுவாங்க. முழிச்சிட்டு தூ திருப்பி தூங்குறதுக்கு கஷ்டப்படுவாங்க. இன்னும் சிலருக்கு எப்படி இருக்கும்னா தூங்குவாங்க நல்லா, ஆனால் ஏர்லியாக எழுந்துடுவாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூங்குனா நல்லா இருக்கும்னு இருக்கும், ஆனால் அது அப்படி இருக்காது. ஸோ இது மாதிரி விதவிதமாக தூக்கத்தில்.
ஓகே, இந்த இன்சோமேனியா அப்படிங்கிறது அஹ், எப்படி ஒரு நார்மல் பீப்புள் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இப்படிலாம் உங்கள் சி ஸ்லீப் சர்க்கிள் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயம் இருக்குது, ஏதாவது இருக்கா அப்படி?
சரி, இதை இன்சோம்னியாவே நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அக்யூட், க்ரானிக் அப்படின்னு. அக்யூட்னா இப்போ தான் வந்திருக்கு. ஸோ எந்த மாதிரி இது இருக்கும் அப்படின்னா, இப்போ புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஹாஸ்டலுக்கு போகிறாங்க, இல்லை படிக்கிறதுக்காக வேலைக்காகன்னு போகிறீங்க. அங்கே புது இடத்துல இருக்கும்போது டக்குன்னு தூக்கம் வராது. ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் பிடிக்கும் தூக்கம் வரதுக்கு. ஸோ அது வந்து ஷார்ட் டைம் தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க, அப்புறம் திருப்பி தூங்கிடுவாங்க. ஸோ இதை வந்து ஷார்ட்டாக நம்ம வந்து அக்யூட் இன்சோம்னியான்னு சொல்லலாம். இதே மாதிரி வந்து வேற என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் வீட்டில், யாராவது புதுசாக வந்திருப்பாங்க, அப்போ தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ ஒரு ஹாலிடே பீரியடில் எல்லாருமே லேட்டாக தூங்கிவாங்க, ஆனால் ஸ்கூல் போகிறோம், காலேஜ், ஆஃபீஸ்னும் போது அது ரீவேம்ப் பண்ணிப்பாங்க. ஸோ இன் அந் அண்ணா அந்த ரீவேம்ப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அந்த இதெல்லாம் வந்து அக்யூட் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் இதே க்ரானிக் அப்படின்னு சொன்னால் அது வந்து நிறைய நிறைய காரணங்களுக்காக வருது. சே மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தா ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க, ப்ரொலாங்டு க்ரானிக் ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகிடுது. அப்புறம் வந்து எங்களுடைய நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் மெடிசனில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், it is basically பித்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்க இல்லைன்னா வாதம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு தூக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸ் வரும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே அந்த தூக்கத்தில் விதவிதமான டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம சரி பண்ணுறது தான் ஹோல் திங். அதே போல் வந்து எக்ஸசிவாக ராஜசிக் டயட், ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால.
யா.
ஸோ ராஜசிக் டயட்டை வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த தூக்கமின்மை வர்றதுக்கு வாய்ப்பு. ராஜசிக் டயட்னா என்ன? அதிகமாக மசாலா போட்டு ஸ்பைஸியாக சாப்பிட்றது, பிரியாணி ஒரு நாள் சாப்பிட்டா என்றைக்குமே எதுவுமே பிரச்சனை இல்லை. பல நாள் சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்புல வந்து அசிடிக் நேச்சர் ஜாஸ்தி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தூக்கம் அசிடிட்டினால ஒரு ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் டெவலப் ஆகிறதுனால, இன்டைஜஷன்னால அப்படின்ற மாதிரி ஆகும். அதே போல் வந்து காஃபி, டீ அதிகமாக குடித்தா, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு குடிக்கிறீங்க ஓகே பரவாயில்ல, பட் அதையும் தாண்டி அதிகமாக குடிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நிறைய அந்த கெஃபைன்னால தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ அதே போல் வேறு என்னென்ன காரணம், ஆல்கஹால்னால தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், நிக்கோட்டின், அந்த டொபாக்கோ இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து ராஜசிக்கு கீழே வர பொருட்கள். ஸோ இந்த மாதிரி டயட்டை வந்து ரொம்ப யூஸ் பண்ணாலும் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அப்போ அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணும். எதை வச்சு அப்படின்னா சாத்விக் அண்ட் தாமசிக், அது அப்புறமா நம்ம ப பேசுவோம் இன் டீட்டெயில். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் க்ரானிக் இல்னஸ், ஏதாவது லாங் டேர்ம் இல்னஸ் இருக்குது, ரொம்ப வருஷமாக ஏதோ ஒரு நோய் இருக்குன்னா அதனால ஒரு சைடு எஃபெக்டாக தூக்கம் வராமல், சில மெடிக்கேஷன்ஸ்னால தூக்கம் வராமல், ஹார்மோனல் ரீசன்ஸ்னால தூக்கம் வராமல். ஹார்மோனல்னா பிஎம்எஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, ப்ரீ மென்ஸ்ட்ரல் சின்ட்ரோம்னு சொல்கிறோம். பீரியட்ஸுக்கு கொஞ்சம் ஒரு பத் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நாள் முன்னாடியே இருந்தே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் சில விமென்க்கு. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி மெனோபாசல் டைமில், பீரியட்ஸ் நிற்க போகிற டைம்லேயும் இந்த பிரச்சனை வந்து தூக்கமின்மை வந்து பார்ப்பாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம கேஜெட்ஸ், அந்த ப்ளூ லைட் அதெல்லாம் வந்து நம்மளுடைய தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ இது மாதிரி பல காரணங்கள் இருக்குது நம்ம தூக்கம் கெடுறதுக்கு வந்து. ஸோ இதை இது எல்லாமே நம்ம சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தூக்கம் நேச்சுரலாக வந்துடும்.
ஓகே. இப்போ இங்கே கடைசியாக சொன்ன ஒரு விஷயம் தான் இப்போ நம்ம எல்லாருமே பண்ணுற, நாங்கள் எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா மொபைல். நாங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி மொபைல், எழுந்த உடனே மொபைல், எப்பயுமே இந்த மொபைல்லே இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் தூக்கத்தில் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற விஷயமா என்னவா இருக்கு?
ஓகே, இதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் இதாக சொல்லணும்னா, நிறைய பேர் மொபைல் பார்த்துட்டே தான் தூங்குறீங்க. ரீல்ஸ் பார்க்குறோம், ஷார்ட்ஸ் பார்க்குறோம், நியூஸ் பார்க்குறோம்.
இந்த மாதிரி விஷயம் அதிகமாக பார்க்குறவங்க இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மைண்டில் வந்து லாஸ்ட்டாக நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக என்ன பதிவு வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இல்லை ஒரு படமே பார்க்குறீங்க, அதில் வந்து ஒரு கோவம் வருது, ஒரு ஜாலியாக இருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஸோ ஸோ மெனி இமோஷன்ஸ் கலந்த மாதிரி. ஸோ நம்ம தூங்கும் போது எப்படி தூங்கணும், எதுக்காக தூங்கணும்? ஃபஸ்ட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு. அப்போ மனசு அமைதியாக இருந்தானே அந்த ரீசார்ஜ் முழுசாக நடக்கும். அது இல்லாமல் நம்ம தூங்கும்போது வேற வேற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஒரு ரீல் பார்க்குறீங்க, ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, அதில் ஏதோ ஒன்று பார்க்குறோம். ஸோ இது மாதிரி நம்ம வாங்கினா என்ன, இல்லைன்னா இது மாதிரி நம்ம இருந்தால் என்ன, இல்லை இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டா என்ன. சரி, நல்ல விஷயமா இருந்தால் ஓகே, பட் சில விஷயங்கள் நம்மளை வந்து அவுட் ஆஃப் the வே போ யோசிக்க வைக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து தேவையில்லாத thoughts before the sleep. Day டைமில் வச்சுக்கோங்க, தப்பே இல்லை. ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி வச்சுருக்கும் போது நீங்கள் ரிலாக்ஸ் ஆகாமல் அந்த இமோஷனோட தூங்குவோம். அப்போது அந்த இமோஷன் தான் நம்மளுக்கு பதியும். நம்மளுக்கு புராண கதைகள்ல இருந்தே வந்து தூக்கத்தில் நம்ம சொல்கிற விஷயங்கள் உள்ள ஆழ்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, பிரகலாதன். ஸோ வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதுக்குன்னே ஒரு டெக்னிக்கே உண்டு, யோக நித்ரான்னு சொல்லுவோம். அந்த யோக நித்ரா டெக்னிக் வச்சு ஆக்சுவலாக நிறைய ரிசர்ச்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ட்ரக் அடிக்டாக இருந்தால் கூட நம்ம யோக நித்ரா டெக்னிக் மூலமாகவே அது அதிலிருந்து வெளியே வர வைக்க கூட முடியும். ஸோ அந்த தூக்கம் தூக்கத்தை அப்போது நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பதிவுகள் அவங்க மனசுக்குள்ளே ஃபீட் பண்ணுறோன்றது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் குழந்தைங்க தூங்க போகும்போது இதெல்லாம் இல்லாமல் ஒரு மணி நேரம் முன்னாடியே உங்கள் கேஜெட்ஸ் எல்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் போகிறாங்க. நைட் ஷிஃப்ட் போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டு முழுக்க வேலை பார்த்துட்டு வரும்போது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிரியாணி இல்லை ஏதோ ஒரு விஷயத்த சாப்பிட்டுட்டு வந்து தூங்குறாங்க. ஒரு ஹாஃப் டே திருப்பி ஃபுல்லாகவே தூங்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் எழுந்து அவங்க ரொட்டீன்குள்ளே போகிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு ஸ்லீப் சைக்கிளை பாதிக்கும்?
ஓகே, தூக்கம்ன்றது வந்து நைட் டைமில் தான் இருக்கணும். அதுதான் வந்து ஆக்சுவலான ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். ஏன் நைட் டைமில் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பாடி வந்து பொதுவாக அந்த தூங்குற டைமில் ரிப்பேர் ரிப்பேர் பண்ணிக்கும் உடம்ப வந்து தன்னைத்தானே அது வந்து சரி செஞ்சுக்கும். அதே மாதிரி கழிவுகளெல்லாம் எடுத்து தூக்கி ஓரமாக போடுற வேலை அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த பீரியட் வந்து நைட்டு, அதுவும் அக்யூபங்க்சர் சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா கோல்டன் அவர் ஆஃப் ஸ்லீப்புன்னு சொல்லுவோம். பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் முழிச்சிக்கலாம். மூணு மணிக்கெல்லாம் எல்லாருமே முழிச்சிக்கலாம் நம்ம. ஆனால் பதினோரு மணிக்கெல்லாம் தூங்கி இருக்கணும். நம்ம அதை ரிவர்ஸாக ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குறோமே. ஸோ இந்த பீரியட் வந்து பித்தத்துக்கான time. Okay, liver and Khel பிளாடர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ரெண்டு ஆர்கனும் நல்லா எஃபிஷியண்ட்டாக வேலை செஞ்சு அது உள்ளே இருக்க கழிவெல்லாம் தூக்கி வெளியே போடுற டைம். ஆனால் நம்ம அந்த டைமில் முழிச்சிருக்கோம். முழிச்சிருந்தா என்ன ஆகும்? சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நல்லா புரியறதுக்கு, இந்த ரூமில் இப்போ ஒரு பத்து பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு கான்ஃபரன்ஸில் உட்காந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு என்னுடைய ஹெல்ப்பர் வந்து வந்திருக்கணும், அவங்க வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஒரு நாள் லேட்டாக வராங்க, ஆனால் இந்த இடத்த க்ளீன் பண்ணும், அப்படியே சுற்றி க்ளீன் பண்ணிட்டு போயிடுறாங்க. இது ஒரு நாள் இருந்தால் பரவாயில்ல. அதே மாதிரி டெய்லி நடக்குதுன்னா என் கால் கடியில் உங்கள் கால் கடியிலலாம் க்ளீனாக இருக்குமா? இருக்காதுல்ல.
இருக்காது.
அப்போ என்ன ஆகும், பல நாள் அந்த அழுக்கு அப்படியே சேரும்போது அதை க்ளீன் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நிறைய எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதே தான் நம்ம உடம்புலையுமே நைட்டு தூங்குற டைமில் நம்ம முழிச்சு நம்ம ஆக்டிவாக பிரெயினை வச்சுக்கிறோம், இல்லை ஏதோ ஒன்று பார்க்குறோம், கண்ணு பிரெயின் எல்லாமே ஆக்டிவாக இருக்குது, இமோஷ்னலாக நம்ம நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ இப்போ வந்து என்னுடைய ஹெல்ப்பர் எப்படி போய் என்னுடைய பாடியில் இருக்க கழிவெல்லாம் தூக்கி போடுற டைம், ஆனால் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ அந்த கிளை அந்த ஹெல்ப்பரால் முழுசாக வேலையை பார்க்க முடியுமா? முடியாது. கொஞ்சம் எனர்ஜி வந்து உங்கள் கான்சன்ட்ரேட்டிங் வேலைகளுக்கும் கொஞ்சம் எனர்ஜி நம்ம நைட்டு சாப்பிட்றதுக்கும் செலவாயிடுது. அப்போ மீதி எனர்ஜி மட்டும்தான் நம்மளுடைய ஜீரணத்துக்கு, ஐ மீன் தூக்கத்தில் ரிப்பேர் பண்ணுற ப்ராசஸ்க்கு போகுது. ஸோ அப்போ என் டீடாக்ஸ் வந்து நல்லா நடக்காது. அப்புறம் நம்ம டீடாக்ஸ் டயட் தனியாக வாங்கிக்கணும், டயட் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா சீக்கிரமாக தூங்கி பழகணும். அப்போ வேறு வழியே இல்லையே, நைட் ஷிஃப்ட் போகிறாங்களே, அவங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெஸ்ட் ஆப்ஷன் is முடிஞ்ச வரைக்கும் இதை காம்பன்சேட் பண்ணுற விஷயங்களையாவது செஞ்சுக்கணும். அந்த டைமில் வந்து பிரியாணி சாப்பிடாதீங்க, ஓகே. அதுக்கு பதிலாக வீட்டில் இட்லி சாப்பிடுங்க, அது போதும். இல்லை கடையில் வாங்கி தான் என்னால் முடியும்னா அதை இட்லியாக சாப்பிடுங்க, அது இன்னும் பெட்டரான ஃபுட்டு. இல்லை என்னால் இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால், முடியும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஏர்லியாகவே டின்னரை முடிச்சுட்டு நைட்டு நீங்கள் முடிச்சு வேலையில் முடிச்சுட்டு வந்த பிறகு கண்டிப்பாக தூங்கிடுங்க. நல்லா தூக்கம் வந்து எசென்ஷியல். ஏன்னா டே டைம் தூங்குறது வந்து நைட்டு தூங்குறதுக்கு ஈக்குவல் கண்டிப்பாக ஆகாது. பட் என்னுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்னால இல்லை எனக்கு கிடைச்ச வேலை அதுதான், அப்போ நான் அதை தானே செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஆரோக்கியமும் முக்கியம்தான். அப்போது கொஞ்சம் அதை காம்பன்சேட் பண்ணுற விஷயங்கள் நம்மளே நம்ம உடம்புக்கு அந்த ராஜசீக உணவுன்னு சொன்னேன் இல்லையா, அதை கொடுக்காம முடிஞ்ச வரைக்கும் பிளாண்டாக அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறது பெட்டர்.
ஓகே. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நைட்டு முழுக்க படம் பார்த்துட்டு காலையில் ஒரு நாலு மணிக்கு தூங்கி அது அந்த ஒரு டுவெல் ஓ கிளாக் மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு எழுந்து இது ஒரு ஹாஃப் டே ஒரு தூக்கத்திலேயே போயிடும். அண்ட் அதே போல் வந்து அந்த சைக்கிளுமே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ நீங்கள் சொல்லும் போது எனக்கு புரியுது இது எந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு சினிமா பார்த்துட்டு தூங்கும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க உடம்பு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், என்ன ஆகும் அவங்களோட ஹெல்த்?
பாடியில் ஃபஸ்ட்டு ஹீட் அதிகமாகும். நைட்டு நல்லா முழிச்சிட்டுக்கோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு மொபைலே எடுத்துக்கோங்களேன், நிறையா நேரம் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்கள் லேப்டாப் இதெல்லாமே சூடாகுது இல்லையா? அதே போல் தான் காலையில் எழுந்துக்கிறோம், அப்படியே முழிச்சிட்டே இருக்கோம், நைட்டும் முழிச்சிட்டே இருக்கோம் அப்படின்னும் போது அந்த பித்தம் நைட் டைமில் அந்த ஒர்க் பண்ணுற டைமை டிஸ்டர்ப் பண்ணிடுறதுனால ஹீட் பாடியில் ஈஸியாக அதிகமாகும். ஹீட் அதிகமாச்சு அப்படின்னு சொன்னாலே ஏர்லி கிரேயிங், சீக்கிரமாக கண்ணாடி போடுறது, ஏன்னா யங்ஸ்டர்ஸ்லாம் பெரிய கண்ணாடி போட்டுக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இதுதான். நைட்டு நம்ம ரொம்ப லேட்டாக தூங்கும் போது லிவர் வந்து டேமேஜ் ஆகிறதுனால கண்ணு, லிவர் அண்ட் கண்ணு கனெக்டட் ஆர்கன் அக்யூபங்க்சர் சயின்ஸ் படி. அப்போது அந்த பித்தம் சரியில்லைன்னா கண்ணு வந்து பார்வையில் குறைச்சல். அதே மாதிரி நம்ம முடி கொட்டுறது, முடி கொட்டுறது கூட ஒரு காரணமாக அமையும். அப்புறம் நைட்டு முழிச்சிருக்கும் போது சும்மா முழிச்சிருக்க மாட்டோம், அதுவும் படம் தானே பார்க்குறோம், நல்லா சாப்பிடுவோம், அப்போ ஓவர் வெயிட். அப்புறம் இந்த மாதிரி நம்ம முழிச்சிருக்கும் போது ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ரொம்ப நிறையா வரும். ஸோ பாடி அசிடிக்காக ஹீட் ஆகிறதுனால பிம்பிள்லேருந்து பிசிஓடி வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
அண்ட் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜெட் லாக் இருக்குல்ல, இப்போ வந்து ஐபிஎல் நம்ம சீசனை எடுத்துக்கலாம், அங்கே இருக்கிற ஃபாரின் பிளேயர்ஸ் இங்கே வந்து விளையாடுறாங்க, நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் போய் அங்கே விளையாடுறாங்க. ஸோ இந்த ஜெட் லாக் வந்து நிறைய பேருக்கு இதையும் இப்போ அவங்க தூ தூக்கம் வந்து மிஸ் பண்ணுறதே ரொம்ப பாஷாக எடுத்துக்கிறாங்க. ஏ நான் ஃபாரின் கண்ட்ரி மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு அவங்க உடம்ப வந்து ரொம்ப சிவியராக பாதிக்கும் டாக்டர்?
ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீட்டிலேருந்து ஹார்மோன்ஸ்லேருந்து எல்லாமே மாறும். நம்ம இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணும்போது ஆப்வியஸாக அவங்க வேறு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம எப்பொழுதுமே பார்த்துக்கணும். அவங்களோட ஃபிட்னஸ் லெவல் என்ன, அவங்க வந்து எவ்வளோ தூரம் அதுக்கப்புறமா அதை காம்பன்சேட் பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம அப்படியே ஓவர் ரூல் பண்ண முடியாது. ஸோ நம்ம அந்த மாதிரி நைட்டு முழிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பாடி ஹீட்டை குறைக்கும், அப்போ முடி கொட்டாது, ஏர்லி கிரேயிங் ஆகாது. ஸோ சம்மரில் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி முழிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அடுத்து diet will play very important role. Acidity எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நைட்டு முழிக்கும் போது ஈஸியாக ஆசிட் ஜாஸ்தியாக இருக்கும் பாடியில், அப்போ அசிடிட்டி வந்துடும். அதை தவிர்க்கிற மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும், அந்த ஆசிட் இல்லாத அந்த மாதிரி. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ராஜசிக் உணவு, அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு சாத்விக் தாமஸ் சாத்விக உணவை வந்து அதிகப்படுத்திக்கிறது. ஸோ இதெல்லாம் செய்யும்போது நேச்சுரலாக நம்ம பாடி பெட்டர் ஆகும். But why compare unnecessarily?
அத்லெட்டோட வந்து கம்பேர் பண்ணிப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு இப்போ வந்து இந்த லைட் ஸ்லீப் அப்படின்னு இருக்கும். டக்குனு சவுண்டு வந்தால் எழுந்துருவாங்க. பின் திருப்பி அவங்களால ஒரு தூக்கத்தை வந்து புல் பண்ணி தூங்குறதுக்கு ஒரு சர்டன் டைம் எடுத்துரும்ல, அதுக்குள்ளே அவங்க வந்து ஃபோனுக்குள்ளே போயிடுவாங்க. இதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா டாக்டர்?
கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த லைட் ஸ்லீப் இருக்குது அப்படின்னு சொன்னாலே வாதா டைப்புன்னு சொல்லுவோம். ரொம்ப வாதம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்களால ரெஸ்ட்ஃபுல்லாக இருக்க முடியாது. அப்படியே லைட்டாக ஏதாவது சத்தம் கேட்டால் they will become like என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வாத தன்மையை உடம்புல குறைக்கிற மாதிரியான விஷயங்கள், ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னேன் வாதம் அதிகமாக இருந்தாலோ இல்லை பித்தம் அதிகமாக இருந்தாலோ தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ வாத தன்மையை குறைக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க அவங்களோட டயட்டில் இருக்கட்டும், மற்ற டெக்னிக்ஸில் இருக்கட்டும், அதெல்லாம் ஃபாலோ பண்ண பண்ண இதை வந்து மாற்றிக்க முடியும். அப்படி முழிச்சிருக்கிறது நல்லது கிடையாது கண்டிப்பாக.
ஓகே. அண்ட் இதனால ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா ஸ்லீப்போட லேக்னால?
இது வந்து மாடர்ன் சயின்ஸ்ல இருந்து சொன்னால் நம்ம எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நைட்டு முழிச்சிருந்தா நம்ம சாப்பிட்றோம், ஒபிசிட்டி வரும், அப்புறம் நைட் ரொம்ப முழிச்சு அசிடிட்டி, ஹார்மோனல் சேஞ்சஸ், இதனால வந்து கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெடிசனில் வந்து நைட் டைம் வந்து நம்ம ரெஸ்டோரேட்டிங் டைம், அந்த டைமில் வந்து நம்ம பாடியை வந்து முழிச்சு அதிகமாக ஹீட்டை ஜென்ரேட் பண்ணிட்டோம்னா வாட்டர் எனர்ஜி பாடியில் குறைஞ்சிரும்.
ரீப்ரொடக்ஷனுக்கு வந்து வாட்டர் எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வாட்டர் எனர்ஜி தான் ஒரு ஒரு ஏதாவது ஒன்று வளரணும்னா தண்ணி தேவை இல்லையா? ஸோ அந்த உடம்புல இருக்க அந்த நீர் தன்மையை நம்ம குறைச்சிட்டு நான் வந்து ஃபர்டைலாக இருக்க முடியும் அப்படின்றது வந்து I can't do anything. So அப்போ என்ன பண்ணணும்? பாடி ஹீட் எதெல்லாம் அதிகப்படுத்துதோ அதெல்லாம் குறைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில். ஏன்னா நம்ம எல்லாருமே பாருங்கள், நம்மளுடைய ஈட்டிங் ஹேபிட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் எல்லாமே ஹை. அப்போ ஹார்மோன் ஈஸியாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நான் தூங்கவும் லேட்டாக தான் தூங்குவேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து கண்டிப்பாக ஹார்மோனை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அப்போது இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ ஒரு ப்ராப்பர் ஸ்லீப், ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம ஸ்லீப் பண்ணணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணணும்? What is a procedure to sleep? இது ஒரு இப்போ வந்து நம்ம அப்படி ஒரு கேட்குற கேள்வியாக இப்போ மாறி போச்சு.
ஓகே,
ஸோ அதுக்கு உங்களோட பதில்.
ட்ரூ. இது வந்து நம்ம ஸ்லீப் ஹைஜீன்னு இப்போ சொல்கிறாங்க, ஸ்லீப் ரிச்சுவல்னு சொல்லிக்கிறோம். ஸோ இதை என்னன்னா நம்ம நம்ம பசங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தே ஆகணும். ஆனால் இந்த காலத்தில் இன்னொரு விஷயம், பசங்க நைட்டு தூங்கவே இல்லை. நீங்கள் உங்களை சுற்றி இருக்க குழந்தைங்க கிட்ட எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, ஆமாம் ஐயா, அதுக்கு இன்னொரு மெயின் ரீசன் அவங்க பார்க்குற விஷயங்கள் அதிகமாக நம்மளும் அது மாதிரி தூங்குறோம்.
பார்த்துருக்கேன் twelve o'clock, twelve thirty one.
ரெண்டாவது வந்து இந்த மொபைல்ஸ் இதில் இருக்க வைப்ரேஷன்ஸ்னால அவங்க கொஞ்சம் ரொம்ப அஜிடேட்டடாக எப்பொழுதுமே அதில் வந்து கார்ட்டூன்ஸ் எல்லாம் அப்படி கலர்ஃபுல்லாக இதெல்லாம் பார்க்குறதும் ஒரு ரீசன் அவங்க ஹைப்பராக இருக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து இப்போ இந்த குழந்தைங்கள் இந்த குழந்தைங்களே வந்து நைட் டைம் ஏன் தூங்கலை அப்படின்னா, ஆமாப்பா அப்படி தான் நம்மளும் தூங்குறோம். ஸோ இதை வந்து நம்ம make it a practice that we go to bed early. அந்த காலம் மாதிரி திருப்பி அந்த காலம்னு சொன்னாலே அதை வந்து கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா? பட் அதுதான் வந்து வைஸ். ஸோ அதே போல் வந்து கீப் the gadgets அவே. ஒரு ஒரு மணி நேரம் அட்லீஸ்ட் இல்லை ரெண்டு மணி நேரம் முடிஞ்சால் தாராளமாக கேஜெட்ஸ்லாம் தள்ளி வச்சுருங்க. ஏர்லியாக டின்னர் எடுத்துக்கோங்க. ஏர்லி டின்னர் அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக எடுத்துக்கிட்டால் இன்னுமே பெட்டர். தூக்கம் வராதவங்களுக்கு வேறு மாதிரி டயட்டு, கொஞ்சம் ஹெவியாகவும் அவங்களோட பித்த தேகமாக இருந்தால் ஹெவியாக சாப்பிடலாம், வாத தேகமாக இருந்தால் லைட்டாக சாப்பிடணும், ஏர்லியாக சாப்பிடணும். பட் பொதுவாக ஜென்ரலாக நம்ம தூங்குறதுக்கு வந்து கொஞ்சம் early diet, lighter diet will help us. அப்புறம் வந்து ஒரு ஒரு ரொட்டீனாக அதே டைமில் தூங்கி பழகிறது வந்து நம்ம பாடியோட அந்த சிர்கேடியம் ரிதமை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த ஸ்லீப் சைக்கிளை வந்து சரி பண்ணுறதுக்கு நேச்சுரல் தெரப்பியில் there is any thing?
நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டு ரொம்ப க்ரானிக்காக இல்லை அக்யூட் இன்சோம்னியான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து வீட்லேயே நாங்கள் சில ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்துருவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் ஃபுட் சால்ட்டுன்னு சொல்லுவோம். அதில் நான் வந்து Epsom salt, pink Himalayan salt, rock salts, Dead Sea salt, இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் சால்ட்ஸோட காம்பினேஷனும் சில ஃப்ளோரல் பூக்களுடைய பெட்டல்ஸும் அதில் எசென்ஷியல் ஆயில்ஸ் ஆஃப் சில ஃப்ளவர்ஸுமே ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து என்ன பண்ணும்னா நல்லா தூக்கம் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். Because இந்த சால்ட்டில் வந்து மெக்னீஷியம் சல்ஃபேட் இருக்குது. இது நம்ம பாடிக்குள்ளே போகும்போது மெக்னீஷியம் பேசிக்காக என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சுக்கும், நம்ம நர்வஸ் சிஸ்டத்தை காமாக வச்சுக்கும், அப்போ மூட்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்னால தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே எஃபெக்டிவாக தூக்கத்தை கொண்டு வரும். ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணாங்கனாலே நல்லா தூக்கம் வர ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி ஸ்லீப் ரோல் ஆன்ஸ்ன்னு வச்சுருக்கோம். அது என்ன அப்படின்னு சொன்னால் எசென்ஷியல் ஆயில்ஸ் பேஸ் பண்ண ஒரு ஏழு எசென்ஷியல் ஆயிலை வந்து சில ஆயில்ஸோட கலந்து வச்சுருக்கோம். இதை வந்து அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். இதுவுமே நல்லா அவங்களுக்கு தூக்கத்தை வந்து இன்டியூஸ் பண்ணுறதுக்கு, ஆங்ஸைட்டி disorder இருக்குது அப்படின்னா அதுக்குமே இது நல்லா ஹெல்ப் பண்ணும். இதே போல் இது எக்ஸ்டர்னலாக டாப்பிக்கலாக நம்ம பண்ணிக்கிற விஷயம்னாலே ஹைட்ரோதெரப்பின்னு ஒரு பார்ட் இருக்குது. நீர் சிகிச்சைன்னு சொல்லுவோம் நேச்சுரோபதியில். அதில் வந்து நியூட்ரல் ஸ்பைனல் பாத், அப்புறம் வந்து மட் தெரப்பி, அதாவது மண் வயிறில் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். வயிறில் மண்ணை போட்டிங்க அப்படின்னா நல்லா தூங்குவீங்க, மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும்.
என்ன மண் டாக்டர் அது? என்னது அது?
முல்தானி மிட்டி, முல்தானி மிட்டி வந்து தண்ணியில் குழச்சி, ஏன்னா அது வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கும், பியூராகவும் இருக்கும்.
ஓகே.
அதை நம்ம தண்ணியில் குழச்சி வயிறில் ஹோல் அப்டமன் பேக் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போட்டுட்டு வந்தாங்கனாலே நல்லா தூங்குவாங்க. அது அவங்களுக்கு வந்து மைண்டை காம் பண்ணி நல்லா தூக்கத்தை கொண்டு வரும். அதே போல் வேற யோகா எல்லாம் இருக்குது, நிறைய yoga which will help you to relax the whole system. அந்த யோகாவை நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி அதை கொடுக்கலாம். டயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டயட்டில் வந்து மெக்னீஷியம் ரிச்சான ஃபுட் எடுத்துக்கிறது, ட்ரிப்டோஃபேன், அதாவது இந்த இந்த ட்ரிப்டோஃபேன் தான் வந்து மெலட்டோனினை கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒன்று. ஸோ இதை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான டயட்டு. அப்போ நம்ம வந்து நார்மலாக சொல்லுவாங்களே, நைட்டு தூங்கும்போது பால் வெது வெதுன்னு குடிச்சிட்டு கொஞ்சம் வாழைப்பழம் சாப்பிட்டு தூங்குங்க, அது வந்து ஈஸியாக நம்மளுக்கு இந்த ட்ரிப்டோஃபேனை கொண்டு வந்துடும் நம்ம பாடிக்குள்ளே. அதே போல் மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, நெய், பன்னீர் இதெல்லாமும் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் மெலட்டோனின் சொன்னோம் இல்லையா, இந்த மெலட்டோனின் ஹார்மோனை வந்து நம்ம உடம்புக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து இருட்டு இருட்டாக இருந்தால் நல்லா அந்த சுரக்கும், வெளிச்சமாக இருந்தால் சுரக்காது. ஸோ இந்த இருட்டு தன்மையை வந்து நம்ம வீட்டில் அந்த தூங்குற ரூமில் வந்து வச்சுக்கணும். அதே போல் வந்து இந்த மெலட்டோனினை வந்து சில நட்ஸு இதுலெல்லாம் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது கூட ஒரு டீ குடிக்கலாம். பொதுவாக வந்து
பொதுவா டீ குடிச்சா தூக்கம் போகும் தானே சொல்லுவாங்க.
ஆமாம், காஃபி டீ குடித்தா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டீ வந்து கெமமைல் டீன்னு சொல்லுவோம். இந்த பூ வந்து உங்களுக்கு ஈஸியாக ஆன்லைன்லேயே கிடைக்கும். இந்த பூவை வந்து நம்ம வந்து டீ பண்ணி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா மைண்டை நல்லா காம் பண்ணி நல்லா தூக்கம் கொண்டு வந்து கொடுக்கும்.
இது வந்து ஒரு புது இன்ஃபர்மேஷனா இருக்கு.
ம்
டீ குடிச்சா வந்து தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றது.
யா இன்னொரு ஒரு பூவில் வந்து ஒரு நம்ம ஊர் பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி பூ. மருதாணி இருக்கு இல்லையா, அதோட பூக்கள் வந்து நம்ம பில்லோ கடியில் இல்லை பில்லோட செகண்ட் லேயரில் நம்ம ஃபில் பண்ணி அதை காஞ்ச பூனாலும் சரி ஒரு சின்ன வாசனை இருக்கும் அதில், அந்த வாசனை வந்து நம்மளுக்கு நல்லா தூக்கத்தை கொண்டு வரும். அதே மாதிரி குழந்தைங்கெல்லாம் நைட்டு தூங்கலைன்னு நம்ம சொல்கிறோம்ல, அவங்களுக்கெல்லாம் பாடியை வந்து நல்லா கொஞ்சம் விளையாட விட்டுறோம் அப்படின்னா நேச்சுரலாக அந்த ஃபிசிக்கல் டயரிங்னால ஒரு தூக்கம் வரும். அது இல்லாமல் அவங்களுக்கு மசாஜ் பண்ணலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்க, கை குழந்தைங்க கூட இப்போல்லாம் ரொம்ப நைட் லேட்டாக தூங்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் டெய்லி காலையில் வெயிலில் பட்டர் வச்சு மசாஜ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நல்லா தூக்கம் வரும். ஸோ அந்த பட்டர் மசாஜ் அவங்க எலும்புகளுக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்தனிங்காக இருக்கும்.
சன்லைட்டில் பண்ணும்போது அது கூடவே அவங்களுக்கு நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல தூக்கம் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அண்ட் அதே போல் வந்து நிறைய பேர் இந்த sleeping பில்ஸ் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் நேச்சுரோபதி ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டா? There is any cause?
யா, கண்டிப்பாக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில யோகாசனங்கள், அப்புறம் வந்து டயட், இதில் ஸ்பெசிஃபிக்காக, அதாவது நான் சொன்னேன்ல வாதம் அதிகமாக இருக்கும், பித்தம் அதிகமாக இருக்கும், அதை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான டயட்டும் இன்க்ளூட் பண்ணி சில சிம்பிளான மூச்சு பயிற்சி, அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் செய்யும்போது எவ்வளோ ம வருஷமாக மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம அதிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். மெடிசன் இல்லாமல் ஆக்கிக்கிறது is definitely possible.
Okay doctor, so thank you, thank you so much. ஸ்லீப்பில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு நன்றி. Thank you doctor.
Yeah.